நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு 10 ஆண்டுகளுக்கு மேலேயே ஆயிட்டு இருக்கு. ஆனா நம்மளோட வாக்கு வங்கி மட்டும்தான் நம்மளுக்கு அதிக சதவீதத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கே தவிர ஒரு வெற்றியை வந்து கொடுக்கல. கூட்டணி வச்சா ஒரு விரைவான முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்குது மேம். அதை
திமுக கட்சி தொடங்கணும்னு வெற்றி அடைஞ்சிச்சுன்னு
ஏடிஎம்கே வந்து நாம் தமிழர் கட்சியோட வந்து கூட்டணி வைக்கணும்னு வந்து பேசப்பட்டுட்டு வருது. அதை பத்தி என்ன மேம்?
அவர்கள் திராவிடம் எல்லாம் இல்ல, தமிழர்கள் தான், தமிழர்களுக்கான நாடு அமைப்பதும், தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்பதும், தமிழர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குவதும், தமிழர்களுக்கான ஒரு மாநிலமாக முழுமையாக தமிழ்நாட்டை மாற்றுவதும், தமிழ் தேசிய சித்தாந்தம் தான் நம்மளுடைய இறுதி இலக்குன்னு அவர்கள் நினைத்து அந்த மனநிலைக்கு வந்தார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சியுடைய இணையணும்னு நினைக்கிறதுல
விஜய் வந்து கட்சி தொடங்கி பரபரப்பா போயிட்டு இருக்காரு. இப்ப அவரோட கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற மாதிரியான டாக் வந்து போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியான கூட்டணி வந்து
இல்ல. சகோதரர் விஜய் அவர்கள் முழுமையாக திராவிடத்தை எதிர்த்து தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுத்து இல்ல முன்வைக்கிறார் அப்படின்னா அந்த பட்சத்துல அவருடைய இணைந்து பயணிக்கிறதுல எந்த ஒரு இடையூறும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்து வரப்போகுது. அதற்குண்டான ஏற்பாடுகள் வந்து டிஎம்கேவா இருக்கட்டும், ஏடிஎம்கேவா இருக்கட்டும், அதற்குண்டான ஏற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா எந்த மாதிரியான ஏற்பாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, எந்த மாதிரியான கூட்டணி எல்லாம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி எதுவும் பேசிருக்காங்க?
இல்ல, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எப்போதும் ஒரே நிலைப்பாடுதான். 2026 வந்து நாம் தமிழர் கட்சி எப்போதும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற நிலைப்பாடு வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்கும். அது கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல இருந்து எந்த ஊழல், கரைபடிந்த இல்ல லஞ்சம் லாவண்யம் இது செய்யக்கூடிய எந்த இல்ல திராவிட சித்தாந்தத்தை இன்னும் கையில் வந்து உயர்த்தி வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியோடையும் இல்ல ஒரு அமைப்போடையும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி இல்லை அப்படின்றது தெளிவா இருக்கும். 2026 என்பது இன்னும் காலம் நெருங்கிட்டே வருது அப்படின்றத நம்மளால உணர முடியுது. அதற்கான வேலைகள் ரொம்ப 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 தீவிரமாக கட்சியினுடைய அடிமட்டத்துல இருந்து வேலைகள் வந்து பார்க்கப்படுது, இன்னும் தொடங்கப்படுது அப்படின்றத.
அதாவது இப்ப கூட்டணி, இப்ப விஜய் வந்து கட்சி தொடங்கி பரபரப்பா போய்கிட்டு இருக்காரு. இப்ப அவரோட கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற மாதிரியான டாக் வந்து போயிட்டு இருக்கு. அந்த மாதிரியான கூட்டணி வந்து
இல்ல, தமிழ் seeman அவர்களோடு நெருங்கிய ஒரு நட்பாக, ஒரு உறவாக நீண்ட காலமாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்மை காலத்துல பேச்சு வந்தது, பேச்சு போனது, அதெல்லாம் நம்ம பேசுனதுதான் ஊடகத்துல எல்லாத்துலயும். ஆனால் அவரோட கூட்டணி உறுதியா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதுக்கு இன்னும் காலம் நிறைய இருக்கு. அவர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அரசியல் பொறுத்த வரைக்கும் தமிழ் seeman அவர்கள் சீனியராக இருக்கிறார். இந்த அரசியல் களத்துல மிகப்பெரிய ஜாம்பவான்கள் என்று சொல்லப்படக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா இருக்கட்டும், இல்ல ஐயா கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், இரண்டு பெரும் தலைவர்கள் இருக்கும் போதே அவர்களை எதிர்த்து களம் கண்ட ஒரு தலைவராக தாய்மகன் seeman அவர்கள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அரசியல் முதிர்ச்சி கொண்ட ஒரு தலைவர், இன்னைக்கு அவர் தான் சீனியர் அப்படிங்கறதுனால எங்க கிட்ட கேட்கறத விட அவங்க தரப்புல வந்து நீங்க அவங்களோட இணைவீங்களா அப்படின்னு கேட்கறது இன்னும் உகந்ததா இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி முன்வைத்து வர கருத்து. அதே நிலைப்பாடு தான் இன்னைக்கும். சகோதரர் விஜய் அவர்கள் முழுமையாக திராவிடத்தை எதிர்த்து தமிழ் தேசிய கருத்தியலை முன்னெடுத்து இல்ல முன்வைக்கிறார் அப்படின்னா அந்த பட்சத்துல அவருடைய இணைந்து பயணிக்கிறதுல எந்த ஒரு இடையூறும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரியான விஜய் சம்பந்தமா ஒரு கூட்டணி இருக்கு. இன்னொன்னு வந்து ஏடிஎம்கே வந்து நாம் தமிழர் கட்சியோட வந்து கூட்டணி வைக்கணும்னு வந்து பேசப்பட்டுட்டு வருது. அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அவர்களால ஒரு உணர்வுக்கு வர முடியுது அப்படிங்கறதுனால கொஞ்சம் சென்ஸ் பண்ண முடியுது. பல பேரும் பேசும்போது, அங்க இருக்கக்கூடிய நபர்களே பேசும்போது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் நம்ம வந்து ஒரு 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 விஷனரியா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு லாங் ஒரு அடுத்த 10 ஆண்டுகள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இங்க வந்து திராவிடம் என்பது கருத்தியலோ சித்தாந்தமோ கிடையாது. தமிழ் தேசியம் என்பதுதான் ஒரு உண்மையான ஒரு உலக வளர்ச்சிக்கான ஒரு சித்தாந்தமாக, ஒரு கருத்தியலாக நான் பார்க்கிறேன். அதை வந்து திராவிடம் என்ற போர்வையை போர்த்தி இல்ல அதற்கு கீழே வந்து தமிழர்களை ஏமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால அதுல உணர்ந்து இல்லை அதுல இருந்து திருத்தி கொண்டு அவர்கள் திராவிடம் எல்லாம் இல்ல, தமிழர்கள் தான், தமிழர்களுக்கான நாடு அமைப்பதும், தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்பதும், தமிழர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குவதும், தமிழர்களுக்கான ஒரு மாநிலமாக முழுமையாக தமிழ்நாட்டை மாற்றுவதும் தமிழ் தேசிய சித்தாந்தம் தான் நம்மளுடைய இறுதி இலக்குன்னு அவர்கள் நினைத்து அந்த மனநிலைக்கு வந்தார்கள் என்றால் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட இணையணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எது சரி எது தவறுன்னு எல்லாரும் பார்க்கணும்ல, அண்டர் the lens. அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய கட்சியிலும் நிறைய பேர் பாக்குறாங்கிறது தான் ஒரு பார்வை நமக்கு கொடுக்குது. அப்படி பார்க்கும்போது பலரும் நம்மளுடைய கருத்தில ஏற்றுக்கொள்றவர்களாதான் இருக்கிறாங்க, நம்மளுடைய கருத்தில ஏத்துக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து வாக்கு செலுத்தக்கூடிய மக்களாகவும் இருக்காங்க. அங்கேயே பல பேர் அங்க உங்களுக்கு தெரியும், நிறைய அங்க உள்கட்சி அரசியல் நடந்துட்டு இருக்கு, பிரிவினை இருக்கு, அங்க எல்லா நிறைய கமர்ஷியல் நடக்குது. அப்படி பார்க்கும்போது நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கையை வந்து புரிந்து உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு வருபவர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால நம்ம ஒண்ணு இங்க வாங்க, என் மதம் எனக்கு உன் மதம் உனக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும், அதுல ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதுல இருந்து ஒரு தெளிந்து ஒரு தீர்வு மனசுல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு உறுதியா வாங்க தமிழ் தேசிய கருத்தியலுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு welcome தான் இருக்கு.
இப்ப ஏடிஎம்கே வந்து நாம் தமிழர் கட்சியோட நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி அமைச்சிட்டாங்க அப்படின்னா டிஎம்கேக்கு இது பெரிய எதிர்ப்பாதானே மேம் இருக்கும்.
இல்ல, இப்போ வந்து நாங்க அதிமுகவோட இணைவோமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை நான் முதல்லயே வந்து என்ன சொல்றேன், இது பண்ணிட்டேன், நல்லிஃபை பண்ணிட்டேன். அப்படின்னு ஒரு வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? அப்படி ஒரு கூட்டணி அமையாது. திராவிடம் என்கின்ற இந்த சித்தாந்தத்துக்குள்ள என்றுமே தமிழ் தேசியம் நுழைய முடியாது. சோ it is nullified அங்கேயே. சோ அவர்கள் அங்க
ஏன்னா அவங்களே நிலையா இல்லைல மேம். அவங்க உள்கட்சிக்குள்ளேயே அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்கட்சியில இருந்த டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், யாரையுமே கூட்டணிக்குள்ள சேர்க்க மாட்டேன்ற ஒரு பெரிய தெளிவான முடிவுல தான் வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாரு. சோ ஒருவேளை இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி வந்து தமிழ் தேசியத்தை வந்து போற்றப்படுற மாதிரி நம்ம நாம் தமிழர் கட்சியோட அவங்க வந்து கூட்டணி வைப்பாங்களா?
யாரு சொல்றீங்க?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. அதுதான், it is the ball is in their court. அவங்களுடைய கோர்ட்டுக்குள்ளதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அந்த வாய்ப்பும் இருக்கு. உணர்ந்து தெளிந்து வருபவர்களுக்கு என்றுமே ரெட் கார்பெட் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் விரித்து வரவேற்குது அப்படிங்கிறது தான்.
அதாவது நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு 10 ஆண்டுகளுக்கு மேலேயே ஆயிட்டு இருக்கு. ஆனா நம்மளோட வாக்கு வங்கி மட்டும்தான் நம்மளுக்கு அதிக சதவீதத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கே தவிர ஒரு வெற்றியை வந்து கொடுக்கல. ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சி இன்னுமே அடையல. அப்படின்ற பட்சத்துல கூட்டணி வச்சா ஒரு விரைவான முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்குதுல்ல மேம்? அதை பத்தி.
திமுக கட்சி தொடங்கினோடனே வெற்றி அடைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 20 ஆண்டுகள்னு நினைக்கிறேன் ஏறக்குறைய கிட்டத்தட்ட. அது அவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. பல இயக்கங்களாக இருந்து காங்கிரஸை எதிர்த்து அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாங்க. மொழி போர்ல வந்து பல தமிழர்கள் பங்கு பெற்றாங்க. அந்த மொழி போருக்கு இவங்க வந்து பிராண்ட் அம்பாசிடர் ஆகி நாங்க தான் வந்து அதற்கு உரிமையாளர்கள்னு சொல்லி பிறகு அவர்கள் வந்து ஆட்சி கட்டில் ஏறுறாங்க. இப்படி அவர்களுக்கும் பல காலங்கள் நேரங்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தொடக்கம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றது என்னுடைய பார்வை. எங்களுடைய வெற்றிக்கு கொஞ்சம் நாள் எடுக்குது அப்படிங்கிறத நான் இன்னும் இது வந்து நீங்க அதிகபட்சமா 8 ஆண்டுகள் தான், 8 ஆண்டுகள் தான் நாங்க பொது அதாவது இந்த தேர்தல் களத்துல நின்றுருக்கோம். பொது தேர்தல்கள்னு பாத்தீங்க அப்படின்னா 2016 தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் வரக்கூடிய 2026 10 ஆண்டுகள். So we are in a very short span. எங்களுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. அதுக்காக நேரம் இருக்குன்னு நாங்க பொறுமையா இருக்கிறோம்னா நினைக்காதீங்க. எங்களுக்கான வேலை திட்டங்கள், செயல் திட்டங்கள், எங்களுக்கான பாதை, இலக்கு அப்படின்னு எல்லாத்தையும் வகுத்து, இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆட்சியின் வரைவு, நாங்க வந்த ஆட்சி எப்படி இருக்குங்கிறதுக்காண்டி ஒரு வரைவையும் நாங்க சேர்ந்து வந்து போட்டிருக்கோம். அது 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 எவ்வளவு இந்த மண்ணுக்கு உகந்தது அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் வாசிச்சு பார்த்தா தெரியும். அதனால எல்லாவற்றும் இருக்கக்கூடிய நாங்கள் தகுதி வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறத மக்கள் கிட்ட தொடர்ச்சியாக போய் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா அவர்களுமே வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட்க்கு அப்புறம் வந்து ஒரு கூட்டணி அமைச்சுதான் ஒரு பாதையை வந்து உருவாக்கியிருக்காங்க. தனக்கென்று ஒரு தனி பாதையை வந்து அவர்கள் உருவாக்கியிருக்காங்க.
இப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, சரி கூட்டணி வைக்கிறதுனா யாரு கூட வைக்கிறதுங்கிற ஒரு கேள்வி எங்களோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் எப்போதும் கேட்பது உண்டு. உங்களால பதில் சொல்ல முடியுமா அதுக்கு?
இவங்க கூட கூட்டணி வைக்கணுமா? எதுக்கு கூட்டணி வைக்கணும்? இவ்வளவு ஆண்டு காலம் இவர்கள் தொடர்ச்சியாக ஆட்சி ஆண்டவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு காவிரி உரிமையை மீட்டு கொடுத்துட்டாங்களா? பாலாறு, தேனாறு, முல்லை பெரியாறு, ஏதாவது ஒண்ணு, இதெல்லாம் பாயின்னு சொன்னாங்களே இவர்களோட ஆட்சியில, ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா? கச்சத்தீவை மீட்டு கொடுக்குறேன்னாங்களே, நடந்திருக்கா? எங்களுடைய கல்வி உரிமை என்னாச்சு? இங்க எங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு பெரிய தொங்கல்ல இருக்கு. அப்படி என்னுடைய நிலைமை பின்னோக்கி போயிட்டு இருக்குங்கும் போது இவர்களோட கூட்டணி வைப்பதற்கான தேவை எங்க இருந்து வருது? அப்போ உண்மையான மாற்றம் பிறக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தோட, இந்த நோக்கத்தோட புதிதா இனிமேல் யாராவது வந்தா உண்டு, எங்களை தவிர்த்து நான் சொல்றேன். அப்போ எங்களோட இணையறதுக்கு புதிதாக உருவாகக்கூடியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா மேபி அவங்கள நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் ஏற்கனவே இருக்கிறவங்க யாருமே வந்து எந்த என்ன சொல்றது புனிதர்கள் அல்ல அப்படிங்கிறது நம்மளால தெரியுது. அதாவது கொள்கை ரீதியா குறைந்தபட்சம் சித்தாந்த ரீதியாக ஒரு அதுல வந்து ஏன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திமுக, அதிமுக, தேமுதிக, மதிமுக அப்படின்னு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அது தன்னலத்துக்காக இருந்திருக்கு அப்படிங்கிறத காலம் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணிருக்கு. பட் அது எதுவுமே நாங்க வந்து ஏத்துக்காம சமரசம் இல்லாம இன்னைக்கு களத்துல நிக்கிறோம். அப்படிங்கும் போது எங்களுடைய எங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின்பால், எங்கள் கொள்கையின் மீது, எங்களுடைய வரைவின் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் பேர்ல நாங்க தனியா நிக்கிறோம். சோ இதை மக்கள் நம்புவாங்க, ஏத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு போராட்டத்துல இப்ப போயிட்டு இருக்கு. அது உறுதியாக மக்கள் வந்து உணரும் போது, படும்போதுதான் புரியும் இல்லையா எல்லாருக்கும்.
கண்டிப்பா. இதுவரை என்னோட கேள்விகளுக்கு வந்து விளக்கம் அளித்து அதுக்கு தெளிவான ஒரு பதிலை கூறியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.